ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள்ட்ட வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேரண்ட்ஸ் கேட்குறது என்ன அப்படின்னா, சார் நம்ம வந்து இப்பயே வந்து நிறைய பேர் வந்து இன்னும் ரிசல்ட்டே வரல, நமக்கு இன்னும் கவுன்சிலிங்கும் நடக்கலை, இப்பயே வந்து நிறைய பேர் அட்மிஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி பண்ணலாமா அப்படின்னு வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய college related updates and T N E A related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் வந்து காலேஜஸில் அட்மிஷன்ஸ் போடலாம், அதாவது வந்து உங்களுடைய சீட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து பர்டிகுலராக வந்து இந்த ஒரு காலேஜில் தான் படிக்கலான் இருக்கேன். எனக்கு வந்து மார்க் வந்து எனக்கு எச்சா வந்தாலும் அதிகமாக வந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து குறைவாக வந்தாலும் பிரச்சனை இல்லை. குறைவாக வந்தாலுமே நான் மேனேஜ்மெண்ட் போட்டாலும் இந்த காலேஜில் தான் படிப்பேன். எனக்கு அதிகமாக வந்தாலுமே நான் கவர்மெண்ட் கோட்டா எடுத்தாலுமே இந்த காலேஜ் தான் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு காலேஜை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த காலேஜில் நீங்கள் அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி அந்த காலேஜில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா, அல்லது வந்து இல்லை சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க இதை நம்ம வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய யூடியூபர்ஸ் சொல்கிறாங்களே, சில பேர் வந்து காலேஜில் வந்து கவுன்சிலிங்க்கு முன்னாடி சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுதான் காலேஜ் அப்படின்னு நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக கொடுக்கலாம், சரிங்களா? இல்லை எனக்கு வந்து டவுட்டில் இருக்கேன், நான் மார்க் வந்ததுக்கப்புறம் நான் அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ஒரு காலேஜ் பார்க்க போகிறேன், இப்போ சும்மா நாளைக்கு எனக்கு அங்கே வந்து கவுன்சிலிங்கில் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் அந்த காலேஜில் வந்து நான் நாளைக்கு சேர போகிறேன், அதனால் வந்து எனக்கு ஒரு சீட்டை புக் பண்ணுறதுக்காக மேனேஜ்மெண்ட்டில் ஒரு சீட்டை புக் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து ஜஸ்ட் ஒரு அமௌண்ட் கட்டி நான் சீட்டை ஹோல்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸையும் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுக்க வேணாம், சரிங்களா? ஏன்னா நம்ம சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அதை வாங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் கவுன் சப்போஸ் நீங்கள் வேற ஒரு காலேஜ் அல்லது வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய சிலர் வந்து இன்னும் நிறைய ஐடியா கொடுப்பாங்க. ஸோ அப்போ உங்களுடைய மைண்டஸ் மைண்ட் வந்து சேஞ்சஸ் ஆகும், சரிங்களா? அப்போ வந்து இல்லை அந்த காலேஜ் போகலாமா, இந்த காலேஜ் போகலாமா, அந்த கோர்ஸ் போகலாமா, இந்த கோர்ஸ் போகலாமா அப்படின்ட்டு இன்னுமே வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட சர்டிஃபிகேட்ஸையோ அல்லது வந்து காலேஜில் வந்து அட்மிஷனுக்குன்னு ஒரு ஃபீஸையோ இனிஷியலாக எதையுமே நீங்கள் கட்டவும் வேணாம், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் அங்கே கொடுக்க வேணாம், சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் அந்த காலேஜ் விசிட்டிங் போகிறீங்க அப்படின்னா அங்கே எந்த மாதிரி ஃபீஸ் வாங்குறாங்க, நமக்கு போனோம்னா சீட் கிடைக்குமா கிடைக்காதா, கவர்மெண்ட் கோட்டாவில் வந்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறத விசாரிக்கிறீங்க அப்படின்னா விசாரிச்சதோட வந்துருங்க. நீங்கள் கவர்மெண்ட் கோட்டா வழியாக நீங்கள் வந்து கவுன்சிலிங் கலந்த பிறகு அதே காலேஜ் உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வச்சு எடுத்து வந்துக்கலாம், சரிங்களா? மற்றபடி நமக்கு வந்து அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து அந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படிங்கிறத வந்து படிப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் எதை வேணாலும் கொடுக்கலாமே தவிர நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்காமல் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் அந்த காலேஜில் வந்து அட்மிஷன் கட்டியிருக்கேன், நான் ஃபீஸ் இருபதாயிரம் கட்டியிருக்கேன், இருபத்தி ஐயாயிரம் கட்டியிருக்கேன், எனக்கு அது வந்து ரீஃபண்ட் கொடுப்பாங்களா, நான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன், எனக்கு உடனே கொடுத்துருவாங்களா அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சில காலேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டக்கூடிய அட்மிஷன் ஃபீஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் காலேஜஸில் நான் ரீஃபண்டபுளாக தான் இருக்குது, சரிங்களா?
சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ் கேட்பாங்க, யூஜிசியில் சொல்லியிருக்காங்க எந்த ஒரு ஃபீஸும் பசங்க கிட்ட வாங்கக்கூடாது, கட்டினாலுமே ரிட்டர்ன் கொடுத்துடணும் அப்படிம்பாங்க. பட் இதெல்லாம் உங்களால் போராடி வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் கட்ட வேணாம், சரிங்களா? ஒரு பெரிய அமௌண்ட்டாக கட்டியிருந்தீங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி கட்டியிருந்தீங்கன்னா வேணா திருப்பி கொடுக்க சான்சஸ் இருக்குமே தவிர, நீங்கள் ஐயாயிரம் கட்டிட்டு பத்தாயிரம் கட்டிட்டு இருபதாயிரம் கட்டிவிட்டு எனக்கு திருப்பி கொடுங்கன்னு நீங்கள் காலேஜில் போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நான் வந்து இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு எந்த ஒரு காலேஜ்லையும் அமௌண்ட்டோ அல்லது சர்டிஃபிகேட்ஸையோ நீங்கள் கொடுக்க வேணாம். ஓகே, தென் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜஸில் நீங்கள் அட்மிஷன்ஸ் போட்டுட்டீங்க, அவங்க வந்து கவுன்சிலிங் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கவுன்சிலிங் நாங்களே எடுத்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே தான் அட்மிஷன்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கீங்க, நான் அங்கே தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேணால் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட்ஸை ஷேர் பண்ணலாமே தவிர, இல்லை நான் வந்து எனக்கு இந்த காலேஜ் இல்லை அப்படின்னாலுமே எனக்கு அடுத்த ஒரு காலேஜ் வந்து எனக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் வேணும் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை எந்த ஒரு காலேஜோடைய மேனேஜ்மெண்ட்லையுமே ஷேர் பண்ண வேணாம், கொடுத்துக்க வேணாம், சரிங்களா? உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்களே பண்ணிக்கோங்க. அப்படி எதையுமே நீங்கள் வந்து காலேஜில் கொடுக்க வேணாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து ஓகே, அல்லது வந்து எனக்கு வந்து காலேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து என்னன்னாலும் நான் இங்கே தான் படிப்பேன் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே உங்களோட சர்டிஃபிகேட்ஸையோ அல்லது வந்து நீங்கள் ஏதாவது முன்பணம் கட்ட நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தாராளமாக கட்டலாம். மற்றபடி வந்து எனக்கு வந்து இன்னும் ஆப்ஷன்ஸில் சில காலேஜஸ் இருக்குது, நான் இன்னும் சில காலேஜஸ் வந்து விசிட் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் வந்து நான் சில டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டி இருக்குது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காலேஜ்லையுமே நீங்கள் அட்மிஷன் ஃபீஸையோ சர்டிஃபிகேட்ஸையோ வந்து கண்டிப்பாக தந்துட வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சில சில பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, சார் அந்த காலேஜில் வந்து ஒரு சீட்டை புக் பண்ணியிருக்கேன், அங்கே ஒரு பத்தாயிரம் கட்டியிருக்கேன், இந்த காலேஜில் ஒரு சீட்டை புக் பண்ணியிருக்கேன், அங்கே ஒரு பத்தாயிரம் கட்டியிருக்கேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு காலேஜஸில் கட்டி இந்த மாதிரி பத்து பத்தாயிரமாக கட்டி நீங்கள் உங்களோட பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து உங்களுடைய மார்க் வந்த பிறகு அதுக்கு எந்த மாதிரியான காலேஜஸ் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலேஜஸ் உங்களுக்கு அதுக்கு தேவையான கட் ஆஃப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெயிட் பண்ணி கவுன்சிலிங் வழியாகவும் போகலாம். அல்லது வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய மார்க் வந்த பிறகு டைரெக்டாக மேனேஜ்மெண்ட்டை அப்ரோச் பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பத்தாயிரம் அங்கே பத்தாயிரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு காலேஜஸ்லையும் கட்டி வைக்கிறது, அல்லது சர்டிஃபிகேட்ஸ் இங்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து வைக்கிறது, அங்கே ஒரு சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டாம், சரிங்களா?